நமஸ்காரம் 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 நேயர்களே. இந்த நிகழ்ச்சியானது பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் நிறைய கருத்துக்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, சார் நான் இந்த மாதிரி அப்ராட்ல இருக்கேன் சார், அங்கே சார் இருக்காரு, இங்கே இருக்கேன், என்னோட ரூமில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஃபேன்சியாக நிறைய படம்லாம் மாட்டி வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன், இப்படி வச்சிருக்கேன், எந்த மாதிரி நம்பருக்கு என்னென்ன மாதிரி நம்ம படங்கள் வைக்கலாம், அல்லது என்னோட ரூமுக்கு முன்னாடி என்ன மாதிரி வச்சா எனக்கு கொஞ்சம் யோகம் கிடைக்கும், அல்லது என்ன மாதிரி பொருளை நான் என்னோட மெயின் வாசப்படிக்கு முன்னாடி நான் வச்சேன்னா எங்களுக்கு ஒரு யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹை லெவல் பீப்புளும் ஆசைப்படுறாங்க, அந்த மிடில் கிளாஸ் பீப்புளும் ஆசைப்படுறாங்க. இதில் இந்த ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால் செம்பருத்தி பூவோட வேர் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, கன்னடால சொல்லுவாங்க தாஸ்வாலா. அந்த செம்பருத்தி பூவோட வேர் அந்த ரூட்ஸை ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணியில கட்டி நம்ம வாசப்படி வைக்கப்பட்டால் இவர்களுக்கு யோகம் ஜாஸ்தியாகும். சரி, ஒரு ரெண்டாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்ல லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, இவர்களுக்கு எக்குதவுஹுவா வெள்ளருக்கு வேர், வெள்ளருக்கு வேரை ஒரு மஞ்சள் துணியில் சுற்றப்பட்டு வீட்டு வாயில் முன்பாக வைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக எந்த தோஷமா இருந்தாலும் குறையும் அப்படின்னு கணக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் வந்து என்னன்னா திருமண காலகட்டத்திற்கு பிறகு ஒரு கர்ப்பமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டின் முன்பாக இது போன்ற என்னன்னு என்ன வெள்ளருக்கு வேரை வைத்தால் மட்டும்தான் இவர்களுக்கு அந்த என்னன்னு என்ன 6வது மாசம் 7வது மாசம் 8வது மாசம் போகும் பொழுதெல்லாம் எந்த விதமான தடை தொந்தரவு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. இல்லை என்றால் இயற்கையாகவே இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப திருஷ்டி ஜாஸ்தி உண்டு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இவர்கள் அந்த வெள்ளருக்கு வேரை வீட்டின் முன்பாகவும் வைக்கப்பட வேண்டும், வெளியில போகும்போது வரும்போது என்னன்னா பர்சிலும் வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. சரி, மூணாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த ஆலமரம் அல்லது மாமரம் அல்லது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விழுதுகள், எது ஆலமரத்து விழுதுகள் அல்லது ஆலமரத்து இலையில வந்து என்னன்னா மாலையாக நம்ம கோத்து வாயில் முன்பாக வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு வைத்தால் இவர்களுக்கு என்னன்னு கேட்டா தோஷ நிவர்த்திகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படின்னு கணக்கு இருக்கு. இதுல பர்டிகுலர் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூணாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு சில நேரம் நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது அது குழந்தைகளாக இருந்தால் ஒரு சின்ன பவுச்சில் ஒரு ஆலமரத்து இலையை அந்த பவுச்சில் போட்டு நோட்டில் அப்படி ஓரமாக ஒட்ட வச்சு கூட அனுப்பிச்சுட்றலாம். அப்போ பிரச்சனையே கிடையாது. இவர்களுக்கு நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும், தவறுகள் ஏதும் ஏற்படாது.
மிக துல்லியமாக வாஸ்து முறைப்படி வீட்டு பிளான்கள் மற்றும் தொழிற்சாலை பிளான்கள் வரைந்து தரப்படும். Gold time numerology.
ஸ்வரம், அபஸ்வரம், ஒரு சில எழுத்துக்கள் மாறுறதால அர்த்தம் எவ்வளவு மாறுது பாத்தீங்களா? நம்ம பேர்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையோட தரத்தையே உயர்த்தலாம்.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasreerajhan. Vastu, gemmology, numerology genius. வெளிநாடு போகலாமா வேண்டாமா என்று அறிய வேண்டுமா? அணுகவும் கோல்ட் டைம் நியூமராலஜி.
ஒரு நாலாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால், ராகு தோஷம் உள்ளவர்கள் அல்லது லக்னத்தில் ராகு இருந்தால் இவர்களுக்கு அலுவீரா சோற்று கற்றாழை, அந்த சோத்து கத்தாலேயே நம்ம கட்டப்பட வேண்டும். ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால் என்ன கேட்டீங்கன்னா ஒரு சிவப்பு துணியில் பச்சை பயிறு போட்டு அது மேலே ஒரு தேங்காய் வச்சு கட்டி ஆட்டோமேட்டிக்காக என்ன கேட்டீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுறணும். அப்படி இல்லைன்னா என்ன கேட்டீங்கன்னா ஒரு கருந்துளசி வச்சு மேலே கட்டணும். செய்தால் ஆட்டோமேட்டிக் இவர்களுக்கு யோகம் உண்டு. அதே என்ன கேட்டீங்கன்னா ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தாலும் என்ன கேட்டீங்கன்னா இந்த நம்ம பொங்கலுக்குலாம் வைப்பாங்க பாருங்க, மஞ்சள் கொம்பு, மஞ்சள் கொம்பை மேலே கட்டணும். ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால் எனக்கு என்ன ஒரு நவதானியத்தை நல்லா என்னென்ன நீட்டாக ஒரு முடிச்சு போட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பலவர்ண துணி, ஒரு மல்டி கலர்டு கிளாத்தில் அதை வச்சு கட்டணும். அதே those are born on number 8 combination, 8ஆம் நம்பரில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது ஏழரை சனி காலகட்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது ஏழரை நடந்திருந்தாலும் சரி, வீட்டு வாயில் முன்பாக வன்னி மரத்து வேர் பார்த்துருப்பீங்க. இது வன்னி மரம் ரொம்ப விசேஷமானது. சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பின்னாடி என்ன வன்னி மரம் இருக்கும். அந்த வன்னி மரத்தில் ஒரு கேவலி இருக்கும். அந்த பூசாரி கேட்பாரு, இந்த மாதிரி வந்திருக்காரு இவர் காரியத்தை வந்து நீ சக்ஸஸாக முடிச்சு கொடுப்பியா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு கற்பூரத்தை காமிச்சு மணி அடிச்சா க்ளீனாக சொல்லும் அந்த கேவலி, chuck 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 சங்கம், நீங்கள் போங்கம்மா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிடுவார். அது மாதிரி சார் அது கிடைக்கல சார், எங்களுக்கு வன்னி மரம் கிடைக்கல, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா கருவேப்பிலை மரத்தின் வேர், வடக்கு புறமா செல்லக்கூடிய கருவேப்பிலை மரம். சில நேரம் எனக்கு என்ன those are born on number 26 பிறந்திருந்தால், 26 பிறந்திருந்தால் இவர்கள் வீட்டில் கண்டிப்பாக என்ன நினைக்கிறேன்னா கருவேப்பிலை மரத்தோட வேறு ஒரு துணியில சுத்திட்டு அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பர்சல் அனுப்பிச்சுட்டுலாம், அல்லது வீட்டு வாயில் முன்னாடியும் வைக்கப்பட வேண்டும். இறுதியாக
மிக துல்லியமாக வாஸ்து முறைப்படி வீட்டு பிளான்கள் மற்றும் தொழிற்சாலை பிளான்கள் வரைந்து தரப்படும். Gold time numerology.
ஸ்வரம், அபஸ்வரம். ஒரு சில எழுத்துக்கள் மாறுறதால அர்த்தம் எவ்வளவு மாறுது பாத்தீங்களா? நம்ம பெயர்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையோட தரத்தையே உயர்த்தலாம்.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasri Rajan. Vastu, gemmology, numerology genius. வெளிநாடு போகலாமா வேண்டாமா என்று அறிய வேண்டுமா? அணுகவும் கோல்ட் டைம் நியூமராலஜி.
ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தால் என்னது, ஒரு எலுமிச்சம்பழம் வீட்டு முன்பாக எப்பொழுதும் தொங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு பைரவர் படம், பைரவர் படத்தை வெளியே மாட்டப்பட வேண்டும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் நிறைய இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் டெய்லியும் சொல்லிட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு. ஃபாலோ பண்ணி பாருங்கள், see the result. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasri Rajan.
For wonderful Vastu drawing, logo designing, name for your babies and company, number for your vehicles, consult Mava Shiva Dr. A.S. Mahashri Rajan.
Follow Dr. A.S. Mahasreerajan on Facebook, ShareChat and Instagram. Our ID A.S. Mahasreerajan. For more informations, download our app Mahasreerajan from Play Store. To watch our latest videos, subscribe our YouTube channel Mahasreerajan space A.S and MSR space Vision space Gold Time. Press the bell icon to get notifications. Do like, share and comment our YouTube videos. Visit our website www.goldtime27.